Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஆடியோ லான்ச்ல வந்து உலகநாயகன் அவர்கள் ரொம்ப நெகிழ்வா பேசினாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தனித்தனியா ஒவ்வொரு டெக்னீஷியனா குறிப்பிட்டு அவர் பேசினாரு. ஸோ அதுக்கு நான் பின்னாடி வர்றேன். நான் வந்து சூப்பர் சிங்கருடைய ரெகுலர் வியூவர். நேத்துக்கு வந்து super singer junior season டென்னுடைய இறுதிப் போட்டி கிராண்ட் ஃபினாலே நேரு இண்டோர் ஸ்டேடியத்துல நடந்தது. அதுல வந்து அஞ்சு போட்டி போட்டியாளர்கள் அங்க அதுல பங்கு பெற்றாங்க. ஸோ அஞ்சு பேருமே ஃபீமேல் கண்டஸ்டன்ட், அஞ்சு குழந்தைங்க. ஸோ அதுல வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து உலகநாயகன் kamalhaasan அவர்கள் பிரைஸ் கொடுப்பாரு அப்படிங்கிறது தான் அறிவிப்பு. முதல்ல என்ன அறிவிச்சிருந்தாங்கன்னா, விண்வெளி நாயகன் kamalhaasan, இசைப்புயல் ARRAHMAN மற்றும் Maniratnam மூணு பேரும் வருவாங்க, வந்து கொடுக்க போறாங்க, ப்ரெசன்டேஷன் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டா Kamal சாரும் ஒரு ரெண்டு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கிறதுக்கு முன்னாடி Kamal சாரும் ரஹ்மானும் வந்தாங்க. ரெண்டு பேருமே நல்லா ஜோவியலா பேசினாங்க. அதாவது Kamal சார் இருந்தாருன்னா ரஹ்மானும் ரொம்ப ஜாலியா பேசுறாரு, சாதாரணமா பேச மாட்டாரு. அவரும் ஜோக்கெல்லாம் அடிச்சு ரொம்ப ஜாலியா, அதான் Kamal இருந்தாருன்னா அவரும் அன்பில்டர்டா இருக்காரு, ஓப்பனா பேசுறாரு. நிறைய நிறைய வந்து ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுது, சூப்பரா இருந்தது. ஸோ இதுல வந்து சில மூமெண்ட்ஸ்லாம் வந்து மறக்க முடியாதா இருந்தது. அதாவது அதுக்கு முந்தின நாள் ஆடியோ லான்ச்சில் ஒரு நெகிழ்வா இருந்தாரு. இந்த சினிமா துறைக்கே எல்லாருக்கும் நன்றி சொன்னாரு. அப்படி இருக்கும்பொழுது நேத்திக்கு பயங்கர ஜாலி மூட்ல இருந்தாரு. இந்த மாதிரி மூட்ல ஆண்டவரை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, பயங்கர ஹாப்பியா இருந்தாரு. அதுல வந்து முதல்ல வந்து எப்படின்னா, அண்ணாத்த ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ இந்த பாட்டு. அதாவது ஒவ்வொரு சிங்கர் வந்து ரெண்டு ரவுண்டு பாடணும். ஆஹ் முதல் ரவுண்டு பாடி முடிச்சுட்டாங்க. அஞ்சு ஃபர்ஸ்ட் ரவுண்டு அஞ்சு சிங்கரும் பாடி முடிச்சுட்டாங்க. ரெண்டாவது ரவுண்டு மூணு சிங்கர் பாடி முடிச்சுட்டாங்க. ஸோ கடைசி ரெண்டு சிங்கர் தான் பாக்கி இருக்காங்க, நாலு அஞ்சு. அப்ப என்னாச்சு அப்படின்னா, நஸ்ரீன் அப்படிங்கிற ஒரு சிங்கர், அவங்க வந்து ஒரு அரசு பள்ளியில படிக்கக்கூடிய ரொம்ப ஒரு ஏழ்மையான சூழ்நிலையிலேருந்து இறுதிப் போட்டிக்கு வந்திருக்காங்க. டாப் டுவெண்ட்டி வந்து அதுக்கப்புறம் டாப் டென் வந்து இப்போ ஃபைனலிஸ்ட் ஆகி அதுல வந்து அவங்க பாடுறாங்க. அவங்க அண்ணாத்த ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ அந்த பாட்டு பாடினாங்க. அவங்க வந்து சார்ட்ட நான் ஹக்கு வாங்கணும் அப்படின்ன உடனே Kamal சார் கூப்பிட்டு மேலே உட்கார வச்சுக்கிட்டு அவங்கள தட்டி கொடுத்து பாராட்டி, நம்ம வந்து திருப்பி சேர்ந்து மீட் பண்ணுவோம், எப்ப இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு மீட் பண்ணலாமா, பத்து வருஷம் கழிச்சு மீட் பண்ணலாமா அப்படின்லாம் பேசி அவங்கள கூல் பண்ணி நல்லா இது பண்ணி அனுப்பிச்சு விட்டாரு. அதே மாதிரி ஆஹ் அதுதான் ஃபர்ஸ்ட் மூமெண்ட் Kamal சார் வந்து அந்த மூமெண்ட். ரெண்டாவது வந்து லைனட் அப்படின்னு ஒரு சிங்கர், இவங்க தான் வந்து ஃபிஃப்த் சிங்கரா பாடினாங்க. இவங்க தான் கடைசி சிங்கர், இவங்களோட முடியுது. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஏன் ஜோடி மஞ்சக்குருவி அந்த பாட்டு பாடினாங்க. விக்ரம் படம், அதாவது பழைய விக்ரம் நைன்டீன் எயிட்டி சிக்ஸ், அந்த விக்ரம்ல வந்து ஏன் ஜோடி மஞ்சக்குருவி பாட்டு பாடினாங்க. அப்ப என்ன பண்ணாங்கன்னா, பாட்டு முடியிற நேரம் ஒரு மியூசிக் வரும்ல, கரெக்டா அந்த கேப்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸ்டேஜ்ல இருந்து கீழே இறங்கிட்டாங்க. இறங்கிட்டு நேரா வந்து ஆண்டவர் கையை பிடிச்சி கூட்டு வந்து சார் டான்ஸ் ஆடுங்கன்னு கூட்டு வந்துட்டாங்க. அவர் ஆடினாரு பாருங்க டான்ஸ், கரெக்டா அவங்க என்ன ஆடுறாங்களோ அதே டான்ஸ் இவர் ஸ்டெப்பு வச்சோன்னு சூப்பர்பா இருந்தது. உடனே அந்த பொண்ணு வந்து ஹக் பண்ணிட்டு ரொம்ப thanks sir அப்படின்னோடனே பிரியங்கா கேட்டாங்க, சார் என்ன சார் உடனே வந்து ஆடிட்டீங்க அந்த பொண்ணு கேட்ட உடனே அப்படின்னோடனே அன்பு தான் அப்படின்னாரு. அது சூப்பரா இருந்தது. உடனே அந்த பாட்டை பத்தி சொன்னாரு Kamal சார். என்ன சொன்னாருன்னா, இந்த பாட்டோட ரஹ்மானும் அதுக்கு வந்து கீபோர்டு வாசிச்சிருக்காரு, அந்த பக்கம் சித்ரா உட்காந்துருக்காங்க. ஸோ எல்லாருமே நாங்க சம்மந்தப்பட்டிருக்கோம். இந்த பாட்டு கங்கை அமரன் தான் எழுதியிருக்காரு இளையராஜா மியூசிக்ல. பட் இதுல வரக்கூடிய அந்த சலாமியா பாஷையெல்லாம் நான் எழுதுனது, அந்த பிஸ்கட்டோமி பிஸ்கட்டோமியா அப்படிங்கிறதெல்லாம் நான் எழுதுனது, அப்படி ஒரு பாஷையே கிடையாது அப்படின்னு சொன்னாரு. அது சூப்பர்பா இருந்தது. ஸோ அந்த வா இதெல்லாம் அவர் தான் எழுதியிருக்காரு டோட்டலா அப்படிங்கிறது நமக்கு இப்ப தெரிஞ்சுது. ஒரு பாட்டுங்கிறது பல பேருடைய கூட்டு முயற்சி தானே. ஒரு மியூசிக் கம்போசர் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு முதல் லைனா அவர் சொல்லுவாரு, அதுக்கப்புறம் மீதியை வந்து லிரிசிஸ்ட் எழுதுவாரு. நடுவுல சில விஷயங்களை வந்து இந்த மாதிரி Kamal சார் மாதிரியான விஷயம் தெரிஞ்சவங்க ஆட் பண்ணுவாங்க. அப்படி அவர் ஆட் பண்ணது அந்த பொண்ணுக்கு நான் thanks சொல்லி இன்ஸ்டாகிராம்ல போட்டிருந்தேன், thanks for making ஆண்டவர் டான்ஸ் அப்படின்னு போட்டு லைனட்டுக்கு ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஸ்டோரி போட்டிருந்தேன். ஸோ ரொம்ப ஹாப்பியா இருந்தது ஆண்டவர் ஆடினது. ஏன்னா நம்மலாம் ரொம்ப நாள் ஆச்சு அந்த நம்ம இதுல பார்த்தோம், பத்தல பத்தல பார்த்தோம், அது வேற. பட் இந்த மாதிரி லைவ் ஸ்டேஜ்ல அவர்லாம் சான்ஸே கிடையாது. அந்த குழந்தைங்களுக்காக ஆடினாரு, சூப்பரா இருந்தது. ஸோ அடுத்த மூமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Kamal சாருக்காக அவங்க போட்ட இது ஒரு ஏவி, அது வந்து எப்படின்னா ஏஐலே பண்ணியிருந்தாங்க. பிரமாதமா இருந்தது. எல்லா எல்லா கமலும் அது என்னென்ன அவங்களால முடியுமோ, அது இந்தியன் தாத்தா, அன்பே சிவத்துல வரக்கூடிய நல்ல சிவம், ஆஹ் அந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் வந்து ஏஐல வந்து பண்ணி சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அது நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. அதுக்கப்புறமாக Thuglife படத்துடைய ட்ரெய்லர் போட்டாங்க, அது சூப்பர்பா இருந்தது. ஒட்டுமொத்த அரங்கமே கைத்தட்டி என்ஜாய் பண்ணாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து மிக முக்கியமாக அந்த படத்துல வந்து பெரிய ஹிட்டா இருக்கக்கூடிய vinveli nayaga அந்த சாங்கு, அதை வந்து Shrutihaasan வந்து பாடினாங்க. அது வந்து சூப்பர்பா இருந்தது. அந்த பாட்டை நான் எத்தனை முறை இப்ப இந்த ரிலீஸ் ஆனதுல இருந்து எத்தனை முறை கேட்டிருப்பேன்னு கணக்கே கிடையாது. லூப் மோட்ல போயிட்டு இருக்கு. ஸ்ருதி வாய்ஸ் அவ்வளவு சூப்பர்பா இருக்கு. அதாவது ARRAHMAN வந்து சிங்கர்ஸை சூஸ் பண்றதுல அவர் அடிச்சுக்க முடியாது, கரெக்டா சூஸ் பண்ணுவார். எந்த பாட்டுக்கு எந்த சிங்கரை பாட வைக்கணுமோ, இதுக்கு ஸ்ருதியை தவிர வேற யாரும் கரெக்டாவே இருக்க மாட்டாங்க. ரொம்ப கரெக்டா பிக் பண்ணி அவங்கள பாட வச்சிருக்காங்க. அவங்களும் சூப்பர் சிங்கர் ஃபைனல் மேடையில வந்து அந்த பாட்டை பாடி ரசிகர்களை மகிழ்விச்சாங்க அப்படின்னா அது மிகையாகாது.
அடுத்த மூமெண்ட், ரெண்டு மூமெண்ட். ஒன்னு முதல் மூமெண்ட் வந்து ஏஆர் ரஹ்மான அவங்க வந்து பெருமைப்படுத்தினாங்க. எப்படின்னா ARRAHMAN படத்துல வரக்கூடிய மிக முக்கியமான பிஜிஎம்ஸ் எல்லாம் ஒரு சன்ஷைன் ஆர்கெஸ்ட்ரா அவங்க அழகா வாசிச்சாங்க. ரொம்ப கிளாசிக்கலா இருந்தது. யாரும் நடுவுல கைத்தட்டி ஈத்தட்டி அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம, எனக்கு பார் இந்த பாட்டு தெரிஞ்சிருச்சு பார் அப்படின்னு சொல்லி கத்தாம ரொம்ப அழகா என்ஜாய் பண்ணாங்க ஆடியன்ஸ். சூப்பரா இருந்தது. அதை ரஹ்மானும் ரொம்ப ரசிச்சாரு. ஆஹ் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாம ரசிச்சாங்க அப்படிங்கிறத அவர் ரொம்ப குறிப்பிட்டு சொன்னார் ரஹ்மான். அதுக்கப்புறம் வந்து உலகநாயகன் vinveli nayagan kamalhaasan அவர்களை பெருமைப்படுத்தினாங்க. எப்படின்னா சூப்பர் சிங்கர்ஸ்ல ஏற்கனவே சீனியர்ஸ், அதுக்கப்புறம் உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து சந்தோஷ் பாலாஜி அவருடைய தலைமையில வந்து ஒரு என்ன சொல்றது, எல்லாரும் சேர்ந்து பாட்டு ஃபுல்லா எல்லா மிக முக்கியமான பாடல்கள் எல்லாம் சேர்ந்து பாடினாங்க. அன்பிளக்டா பாடினாங்க. சூப்பரா இருந்தது அவங்க பாடினது, சூஸ் பண்ண சாங்ஸ். அதுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது என்னன்னா, அந்த சந்தோஷ் பாலாஜி ரொம்ப கெட்டிக்கார பையன். அவன் வந்து அணுவிதைத்த பூமியிலே அறுவடைக்கும் அணுக்கதிர் தான் அந்த பாட்டை சூஸ் பண்ணி, அதுவும் Kamal சாருக்கு பிடித்த லைன் அவர் எழுதினதுலேயே, போர் சொல்லும் போர் செல்லும் வீரன் ஒரு தாய்மகன் தான், நம்மில் யார் இறந்தாலும் ஒரு தாய் அழுவாள் அப்படிங்கிற அந்த லைனை அந்த பையன் பாடினோடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி. விஸ்வரூபத்துல இருந்து பாடிட்டான். மற்றபடி விக்ரம் எல்லாம் பாடினாங்க, ஆஹ் எல்லாமே பாடினாங்க, எல்லாமே சூப்பரா இருந்தது. Kamal சார் மேல வந்து எல்லாரையும் கை கொடுத்து பாராட்டினாரு. அதுல வந்து ஒரு குழந்தை, வர்ஷினின்னு ஒரு குழந்தை, she is not a contestant. அவங்க வந்து சீசன் ஃபுல்லா இருந்தாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு வந்து எலிமினேஷன் கிடையாது, அவங்களுக்கு டைட்டிலும் கிடையாது, ஃபுல்லா இருப்பாங்க. ஸோ அஞ்சு வயசு குழந்தை. அப்ப அவங்க அஞ்சு வயசுன்னு உடனே ரஹ்மான் அங்கிருந்து சார் ஜூன் அஞ்சு படம் ரிலீஸு அப்படின்னு சொல்லி ஹிண்ட் கொடுத்தாரு. அது நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் Kamal சார் அந்த குழந்தை கேட்டதுனால Kamal சார் வந்து அந்த ஸ்டேஜ்ல வந்து உட்காந்துட்டாரு. ஸ்டேஜ்ல காலை போட்டு கீழே போ காலை போட்டு ஸ்டேஜ்ல வந்து கார்னர்ல உட்காந்து ஆஹ் கண்மணி அன்போடு காதலன் அந்த அந்த குழந்தை பாடினுச்சு. அதுக்கப்புறம் ஜிங்கிச்சா ஜிங்கிச்சா பாடினுச்சு. அப்புறம் ஒரு மூமெண்ட், மெமரபிள் மூமெண்ட்னு சொன்ன உடனே Kamal சார் வந்து மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அப்படின்னு அந்த டயலாக் பேசினாரு. அப்ப வந்து லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு எல்லாம் அந்த மொபைல்ல டார்ச் அடிப்பாங்கல்ல, அதை டார்ச் அடிச்சு அந்த மூமெண்ட்டை கிரியேட் பண்ணாங்க. ஆஹ் அதுல நான் கவனிச்சது என்னன்னா, ஆஹ் நமக்கு இப்பவே கீழே உட்காந்து எந்திரிக்க முடியல. அவர் எழுபது வயசாச்சு. அவர் என்னன்னா மேடையில அந்த குழந்தைய மேல அமுச்சு விட்டுட்டு டக்குன்னு அப்படி திரும்பிட்டு அப்படியே எந்திரிக்கிறாரு. அப்படியே ஒரு ஸ்ட்ரெச்சில் நான் மிரண்டுட்டேன். என்னையா என்ன ஃபிட்னஸ் இருக்கு, நம்மளால இந்த வயசுலயே கீழே உட்காந்து எந்திரிக்க கஷ்டப்படுறோம், இவரு அசால்ட்டா எந்திரிக்கிறாரு, ஆண்டவரை அவ்வளவு ஃபிட்னஸோட இருக்காரு அப்படின்னு பார்த்தேன். அதான் அவரு காலில் அவ்வளவு ஆப்ரேஷனுக்கு அப்புறமும் இவ்வளவு அழகா டான்ஸ் ஆடுறாரு, இவ்வளவு குயிக்கா எந்திரிக்கிறாருன்னா அவர் வந்து பக்காவா எக்ஸசைஸ்லாம் பண்ணி கரெக்டா இருக்காரு, மெயின்டைன் பண்ணி கரெக்டா இருக்காரு. ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் அவர் எப்பொழுதுமே. நம்ம அவரை ஃபாலோ பண்ணணும், இதே மாதிரி நம்மளும் வந்து ஃபிட்டா இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு உணர்வை ஏற்படுத்தி இருக்காரு. அப்படி மேலே எந்திரிச்சு வந்துட்டு எல்லாரையும் பாராட்டிட்டு அதுக்கப்புறம் கடைசியா அவரை எதுக்கு கூப்பிட்டு இருந்தாங்களோ அந்த ப்ரெசன்டேஷனுக்காக அந்த காயத்ரி அப்படிங்கிற பொண்ணுக்காக ஐம்பது லட்சம் ரூபா மதிப்புள்ள அந்த வீடு பிரசன்டேஷன் அதை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நஸ்ரீனுக்கு வந்து பத்து லட்சம் ரூபா அந்த செக்கு கொடுத்தாரு. கொடுத்துட்டு மியூசிக் சம்பந்தமான உதவியா இருந்தா கேளுங்க அப்படின்னு சொன்ன உடனே ரஹ்மான் என்ன பண்ணாரு, நீங்க என்னோட ஸ்கூல்ல படி மியூசிக் ஸ்கூல்ல படிக்கிறியா அப்படின்னு கேட்டாரு. அந்த குழந்தை நான் படிக்கிறேன் சார் அப்படின்னு உடனே ஓகே அப்படின்ட்டாரு. அவ்வளவுதான் அவரு. ஸோ ஸ்டேஜ்ல ஸ்டேஜ்லயே அந்த ஸ்கூல்ல சேர்த்துக்கிறேன்ட்டாரு. அது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஆஹ் அதுவும் அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு ஃபேமிலி, ஒரு லைஃப் சேஞ்சிங் எக்ஸ்பீரியன்ஸு, அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து தேர்டு ஃபோர்த்து பிளேஸ், அதாவது தேர்டு ஃபோர்த்துன்னு அதை சொல்ல முடியாது, தேர்டு பிளேஸ் செகண்ட் ரன்னர் அப்ப ரெண்டு பேர் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஆத்யா அப்படிங்கிற ஒரு சிங்கரும் சாரா ஸ்ருதிங்கிற சிங்கரும். அவங்களுக்கு வந்து ஃபைவ் லேக்ஸ் கொடுத்தாங்க. இப்ப என்ன ஆச்சுன்னா, அஞ்சு பேர் போட்டி போடுறாங்க, நாலு பேருக்கு பிரைஸ் கொடுத்தாச்சு. முதல் ஆளுக்கு ஐம்பது லட்சம் ரூபா மதிப்புள்ள வீடு கொடுத்தாச்சு, ரெண்டாவது ஆளுக்கு பத்து லட்சம் கொடுத்தாச்சு, மூணாவதா ரெண்டு பேர் வந்திருக்காங்க, ரெண்டு பேருக்கு ஃபைவ் லேக்ஸ் கொடுத்தாச்சு. இப்ப கடைசியா லைனட்னு Kamal சாரோட டான்ஸ் ஆனாங்கல்ல, ஏன் ஜோடி மஞ்சக்குருவி மஞ்சக்குருவி அந்த பாட்டுக்கு, அவங்களுக்கு எதுவுமே இல்லை. அப்ப ஏதோ பேச்சு நடந்தது. அப்ப பேசிட்டு அந்த அவரே டாக் டெவலப்பர்ஸ் அவரே என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த குழந்தையை மட்டும் நம்ம சும்மா அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டு த்ரீ லேக்ஸ் கேஷ் ப்ரைஸ் கொடுத்தாரு. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஏன்னா அஞ்சு பேர் போட்டி போடுறாங்க, நாலு பேருக்கு கொடுத்துட்டு ஒரு ஆளுக்கு மட்டும் கொடுக்கலன்னா அந்த குழந்தை ஏங்கி ஏக்க ஏக்கமா வந்துரும்ல. அது இல்லாமல் ரொம்ப அழகா எல்லாரையும் திருப்திப்படுத்தி, அதாவது இந்த முடிவுகள்ல சில பேருக்கு இது இருக்கலாம், டிஃபரன்ஸ் இருக்கலாம், இவங்களுக்கு ஏன் செகண்ட் கொடுத்தீங்க, இவங்களுக்கு ஏன் தேர்டு கொடுத்தீங்கன்னு இருக்கலாம். யாரும் டைட்டில் வின்னரை கேள்வி கேட்க முடியாது. இங்க காயத்ரி டைட்டில் வின்னரை எல்லாருமே ஒத்துப்பாங்க. ரன்னர் அப்ல சில கேள்விகள் சில பேர் கமெண்ட்லாம் பார்த்தேன். பட் இதுல வந்து அதெல்லாம் பார்க்க தேவையில்லை. டாப் டுவெண்ட்டில வந்துட்டாலே ஒரு அங்கீகாரம் தான். டாப் ஃபைவ்ல யார் ஜெயிச்சாலுமே அவங்களுக்கு அங்கீகாரம் தான். அதனால இந்த ரிசல்ட்ஸை வச்சுக்கிட்டு இது ஃபேரு அன்ஃபேரு அப்படின்னு அதுல ஆர்கியூ பண்றதுல அர்த்தம் இல்லை. ஸோ ஒட்டுமொத்தமா ஒரு மன நிறைவான நிகழ்வா இருந்தது. ஆஸ் அ ஆண்டவர் ஃபேனா நான் பயங்கரமா என்ஜாய் பண்ணேன் ஒவ்வொரு மூமெண்ட்டு. அவர் பேசினது, இன்னும் அவர் இசை சம்பந்தமாலாம் பேசினாரு. குறிப்பா வந்து ஆறு தலைமுறையா இசையில இருக்கக்கூடியவங்க வந்து காயத்ரியுடைய ஃபோர் ஃபாதர்ஸ் அவங்கெல்லாம் தேனி மாவட்டம், அவங்கெல்லாம் நாதஸ்வர வித்வான். அவங்க தாத்தா அவங்க அப்பா தமிழ் வித்வானு. அவங்க அப்பாவுக்கு வந்து ஹார்ட்ட இது இது வந்துருச்சு, ஸ்ட்ரோக் வந்து பேச்சு போயிடுச்சு. அவர் Kamal சார்கிட்ட பேசும்பொழுது Kamal சார் அவரை கட்டி பிடிச்சி தட்டி கொடுத்து அவரை இது பண்ணாரு. அவங்க தாத்தாக்கும் தட்டி கொடுத்து ஆஹ் இது பண்ணாரு, ஆறுதல் படுத்தி நல்லா அவங்கள்ட்ட எல்லாம் ரொம்ப நல்லா இன்ட்ராக்ட் பண்ணாரு. அதெல்லாம் பாக்குறதுக்கே அவ்வளவு சூப்பரா இருந்தது. ஆஹ் ஏன்னா ஒவ்வொருத்தரோட பிரச்சனையும் தெரிஞ்சுக்கணும், அவங்கள நம்ம இது பண்ணணும், அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சாரு. அதை பேசவும் செஞ்சாரு.
நம்ம எல்லாருமே இந்த இசையை விட்டு கொடுத்துடக்கூடாது, இதெல்லாம் நம்மளுடைய பாரம்பரிய இசை, இவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும்னு அவர் பேசினது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ரொம்ப ரெஸ்பான்சிபிள் ஒரு பொலிட்டிக்கல் லீடரா அவர் பேசினார் அந்த இடத்துல. ஸோ ஓவராலா இது வந்து ஒரு மன நிறைவான ஒரு இதுவா இருந்தது, நீங்க விழாவா இருந்தது. நீங்க அவசியம் விஜய் டிவியில super singer season ten grand finale அது லைவ்ல வந்ததை நீங்க போய் பார்க்கலாம். இப்ப அது வந்து திருப்பி இருக்கும். Kamal சார் வந்ததுல இருந்து பாருங்க, ஒரு கடைசி ஒரு ஒன்னு ஒன்றரை மணி நேரம் அவர் வந்திருப்பாரு, அதுல இருந்து பாருங்க, சூப்பர்பா இருக்கும். You will enjoy.